ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டிச் வந்துட்டு பேட்டர்ன் ஸ்டிச் type 2 தான் வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ நம்ம அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய சர்க்கிள் ஒன்று ட்ரா பண்ணிக்கலாம். ட்ரா பண்ணிவிட்டு இடையில வந்து இந்த மாதிரி லைன்ஸ் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம சர்க்கிளை சுற்றியுமே செயின் ஸ்டிச்சும் அந்த லைனுக்கு செயின் ஸ்டிச்சும் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நம்ம ஸ்டிச்சஸ் அப்ளை பண்ணுவோம். ஸோ வந்து அவுட்லைன், சர்க்கிளோட அவுட்லைனை வந்துட்டு செயின் ஸ்டிச் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஃபுல்லாகவே உங்களுக்கு செயின் ஸ்டிச் கொடுத்துட்டு பார்ப்போம். ஸோ நம்ம வந்து இப்போது சர்க்கிள் ஃபுல்லாகவே வந்து நம்ம செயின் ஸ்டிச் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இடையில நம்ம ட்ரா பண்ணியிருக்கிற சென்டரில் லைன்ஸுக்கும் செயின் ஸ்டிச் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் நம்ம பேட்டர்ன் ஸ்டிச் டைப் 1 மாதிரியே தான் இருக்கும். நம்ம வந்து அதில் டைரெக்டாக அப்ளை பண்ணுவோம். இதில் நம்ம வந்து ஒரு செயின் ஸ்டிச்சை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுவோம். பட்டன் ஹோல் ஸ்டிச்சு தான் போட போகிறோம். ஸோ அதை நம்ம டைரெக்டாக அப்ளை பண்ணியிருப்போம். இதில் வந்துட்டு செயின் ஸ்டிச்சை கொடுத்துட்டு அப்ளை பண்ணுவோம். இந்த ஸ்டிச்சு உங்களுக்கு அது சேம் அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம ஃபினிஷிங் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டிச் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி பேட்டர்னில் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம 4 லைனுக்குமே வந்துட்டு செயின் ஸ்டிச் கொடுத்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம பட்டன் ஹோல் ஸ்டிச்சை தான் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ நம்ம கீழேருந்து த்ரெட்டை எடுத்துக்கிட்டு மேலே போய் ஒரு ஸ்டிச், அதை கீழே கொண்டு வந்து லாக் பண்ணுறதுக்கு ஒரு லாக் ஸ்டிச், அதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச், தென் மேலே போய் ஒரு ஸ்டிச், கீழே கொண்டு வந்து ஒரு லாக் ஸ்டிச். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸ், அதாவது கட் ஒர்க் பண்ணின மாதிரி தெரியும் உங்களுக்கு. சேம் நம்ம முன்னாடி போட்ட பேட்டர்ன் ஸ்டிச் டைப் 1 மாதிரியே தான் அதில் டைரெக்டாக அப்ளை பண்ணியிருப்போம் பட்டன் ஹோல் ஸ்டிச்சை. இப்போ வந்துட்டு செயின் ஸ்டிச்சை கொடுத்துட்டு அப்ளை பண்ணுறோம், அவ்வளோதான். பாருங்கள், சேம் பட்டன் ஹோல் ஸ்டிச்சே தான், இதில் எந்த சேஞ்சஸுமே இருக்காது. ஸோ இதே மாதிரி தான் வந்துட்டு எல்லா லைன் சென்டர்லையுமே நம்ம இந்த ஸ்டிச்சை வந்து அப்ளை பண்ண போகிறோம். இதுக்கு வந்துட்டு ஒரு ஷேப் மட்டும் நீங்கள் போட்டால் போதும், டிசைன் போட வேண்டாம். ஆல்ரெடி பேட்டர்ன் டைப் 1 போட்டிருப்பீங்க டிசைனு. ஸோ அந்த டிசைனில் மட்டும் ஒரு டிசைன் மட்டும் போட்டால் போதும். இல்லை ரெண்டு பேட்டர்னையும் சேர்த்து ஒரே டிசைனில் போட்டு சென்ட் பண்ணால் கூட ஓகே. செப்பரேட்டாக ரெண்டு பேட்டர்ன் ஸ்டிச்சுக்கும் வந்துட்டு டிசைன் போட வேண்டாம். ஏதாவது ஒரு டிசைன், ஒன் டிசைன் மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். ஸோ இதே மாதிரி நம்ம வந்துட்டு எல்லா லைன்ஸ்லேயுமே பட்டன் ஹோல் ஸ்டிச்சஸ் வந்து அப்ளை பண்ணி கம்ப்ளீட் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு எதாவது டவுட்னா என் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக டவுட்டை கிளியர் பண்ணுறேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
பட்டன் ஹோல் ஸ்டிச்சு தான் அப்ளை பண்ணுறோம். ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சு தான் இது. தென் இந்த சர்க்கிளும் திலகம் ஷேப் ஒன்று வந்து போடணும். இந்த ரெண்டு ஷேப் மட்டும் போட்டால் போதும், டிசைன் போட தேவையில்லை. புரியலைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணி விடுறேன். இதே மாதிரி நம்ம ரெகுலராக நம்மளோட கிளாஸஸ் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் வந்து ரெகுலராக உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ பாருங்கள், நம்ம தேர்டாக வந்துட்டு இந்த ஸ்டிச் வந்து கொடுத்துட்ருக்கோம். கடைசியில் வந்து என் நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிற 2 லைன்ஸ்க்கு இதே மாதிரி கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும். ஸோ எகெயின் இன்னொரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கீழேருந்து த்ரெட் எடுத்துக்கிட்டு மேலே போய் ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை அப்படியே கீழே கொண்டு வந்து ஒரு லாங் ஸ்டிச், தென் ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச், அப்புறம் மேலே போய் ஒரு ஸ்டிச் எடுத்துகிட்டு வந்து கீழே லாங் ஸ்டிச், தென் ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச், மேலே போய் ஒரு ஸ்டிச், அதை அப்படியே கீழே கொண்டு வந்து ஒரு லாங் ஸ்டிச், தென் அந்த லைன்லேயே போய் சேம் ப்ராசஸ் வந்து நம்ம கண்டினியூ பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த ஷேப்ஸ் போட்டு பார்த்தா தான் நம்ம ப்ராக்டிஸ் ஆகும். அப்போ தான் ஃபினிஷிங் நல்லா வரும். நீங்கள் ப்ளவுஸில் அப்ளை பண்ணும்போது எந்த ஒரு பிசிறு இல்லாமல் ஃபினிஷிங் வந்து ப்ராப்பராக வரும். ஸோ இந்த மாதிரி பாருங்கள், கடைசி லைனில் போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டிஃப்ரென்சியேஷனுக்காக தான் நான் வந்துட்டு 2 கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சிங்கிள் கலரில் போட்டிங்கன்னா அந்த கலர் டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஸோ இதோட ஷேப் வந்துட்டு அந்த திலகம் ஷேப் ட்ரா பண்ணி அதில் வந்து இந்த ஸ்டிச் அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் வேறு ஒரு ஸ்டிச்சஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.